வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம் என்று கூறுவதை விட வரலாற்றிலே ஒரு சோகமான கண்ணீரான சிறப்புக்கு சிறப்பு செய்தி என்று கூறுவதை கண்ணீர் செய்தி என்று கூறலாம். ஆம், செய்திக்குள் வருவோம். இந்த செய்தி செம்மணி புதைகுழி என்று கூறுவதை விட இலங்கையிலே இருக்கின்ற தமிழர்களை கொலை செய்து புதைத்த, அதாவது கொலை செய்து துன்புறுத்தி புதைத்த, தற்காலிகமாக துப்பாக்கிச் சூட்டினூடாகவோ அல்லது ஒரு போர் முனையிலே கொலை செய்யப்பட்டவர்கள் இறந்தவர்கள் என்று கூறாமல் திட்டமிட்டு அவர்களை துன்புறுத்தி கொலை செய்யப்பட்ட சில ரகசியங்களை பெறுவதற்காக தானாவீனா பூனா இயக்கத்தை பற்றிய ரகசியங்கள் மற்றும் பல விடயங்களை பல துப்புக்களை பெறுவதற்காக அடித்து துன்புறுத்தப்படுகின்ற பொழுது இறந்தவர்கள்தான் அதிகமாக இந்த புதைகுழிகளிலே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அத்தோடு கூட எழுதப்படாத அந்த நீதியாகவும் மறைக்கப்பட்ட உண்மையாகவும் கூற முடியாத உலகத்திற்கு காட்ட முடியாத உண்மையாகவும் இருப்பது பல குடும்ப பெண்களாக இருக்கட்டும், இதை கூறுகின்ற அளவிற்கு நாங்கள் இளகிய மனதில் உள்ளவர்கள் அல்ல. ஆனால் கட்டாயம் உண்மை என்பது வெளியே வர வேண்டும் என்பதற்காக பல இளம் பெண்களுடைய உடலங்கள், குடும்ப பெண்களுடைய உடலங்கள் அவர்களை சீர்கெடுத்து இராணுவத்தாலும் அதை விட இராணுவத்திற்கு உதவி செய்த தமிழ் புலனாய்வு துறையோடு, அதாவது புலனாய்வுத்துறையோடு இணைந்து இயங்கிய தமிழ் குழுக்களாலும் கொலை செய்யப்பட்டு கெடுக்கப்பட்டு சீரழிக்கப்பட்டு புதைக்கப்பட்டவர்கள் தான் அதிகமாக அங்கே பெண்கள் அடங்குவார்கள் என்பது நாங்கள் நடந்து வந்த பாதையிலே நாங்கள் பார்க்கக்கூடியதா ஒரு துன்பியல் சம்பவங்களோட துக்ககரமான, மிகவும் துக்ககரமான சம்பவமாக இருக்கிறது. அங்கே புதைக்கப்பட்ட பெண்கள் பலர் அங்கே துன்புறுத்தப்பட்டு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தப்படுகின்ற பொழுது கூட இறக்கடிக்க பெண்களும் இறக்கடிக்கப்பட்ட பெண்களும் இருந்திருக்கிறார்கள். இவர்களுடைய உடலங்கள் தான் அதிகமாக அங்கே புதைக்கப்பட்டதாக ஒரு சில ஒட்டுக்குழுக்களில் இருந்தவர்கள், அதாவது புலனாய்வுத்துறையோடு இணைந்து செயலாற்றிய அந்த கொலைகளை செய்தவர்கள், கொலைகளை செய்வதற்கு காட்டி கொடுக்கப்பட்டவர்கள், மற்றும் காட்டி கொடுத்தவர்கள், அந்த காட்டி கொடுத்ததினால் அகப்பட்டவர்கள், அவர்கள் தானாவீனா பூனா இயக்கத்தை சார்ந்தவர்களும் அவர்களுடைய குடும்பங்களும் அவர்களுடைய உறவினர்களும் அவர்களுக்கு உதவி செய்தவர்களும் அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்தவர்கள், இடம் கொடுத்தவர்கள், தங்க இடம் கொடுத்தவர்கள் மற்றும் சில தகவல்களை கொடுத்தவர்களும் என்று அவர்களை அழைத்து அவர்களை விசாரிக்கின்ற பொழுது துன்புறுத்தப்பட்டு இறக்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற துன்பகரமான செய்தியை பல ஊடகங்கள் மறுத்திருக்கின்றன. வெறும் உடலங்கள் உடுப்பில்லாமல் அப்படி இப்படி என்று கூறுகிறார்களே தவிர அங்கே இறக்கடிக்கப்பட்டவர்கள் மற்றும் அங்கே இன்னும் ஒரு சோகமான விடயம், இராணுவத்துக்கோ அல்லது இராணுவத்தோடு இணைந்த அந்த புலனாய்வுத்துறையிலே இருந்த தமிழ் குழுக்களுக்கோ உதவி செய்யாதவர்களும் அவர்களுக்கு இணங்கி செல்லாதவர்களும், அதாவது ஆசைக்கோ அல்லது பணத்திற்கோ இணங்கி செல்லாதவர்கள், கப்பம் கொடுக்கப்படாதவர்கள், கப்பம் கொடுக்காதவர்கள், இப்படி பலர் அங்கே இறக்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எலும்பு கூடுகள் தான் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக பிடிக்கின்ற பொழுது பலரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள், துன்புறுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் பல சிறையிலே இருந்து பூசாவிலே இருந்து அப்படியே மாற்றப்பட்டு பலர் சிறைவாசத்தை அனுபவித்து வெளியே வந்தவர்களும் இருக்கிறார்கள். அதிலே கரும் பூனாக்களும் அதிலே அடங்குவார்கள். முழுமையாக அதை எங்களால் உச்சரிக்க முடியாது. கானா பூனாக்களும் தானாவீனா பூனாவிலிருந்து கானா பூனாக்களும் அதிலே இருப்பார்கள், அடங்குவார்கள் என்பதும் அனைவரும் தெரிந்த விடயம். அப்படி இருந்தவர்களும் கூட விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏன் தமிழ் இராணுவ குழுக்களோடு இருந்தவர்களுக்கு கப்பம் கொடுத்து தானாவீனா பூனாவிலே இருந்த கானா பூனா அமைப்பிலே, அதாவது அந்த கிளையிலே இருந்தவர்களும் தப்பிக்கூட சென்றிருக்கிறார்கள், வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அப்படியும் இருந்திருக்கிறது. கப்பம் கொடுக்க வழி இல்லாமல், கப்பம் கொடுப்பதற்கு வசதி இல்லாமல் இருந்தவர்கள் பலர் அங்கே இறக்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாகவோ அல்லது அவர்களை வெளியே எடுப்பதற்கு உதவியாகவோ உதவி வழங்காத எத்தனையோ மலையக பெண்கள், மலையகத்தை சேர்ந்த எத்தனையோ ஆண்களும் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது ஒரு துன்பமான துக்கமான சம்பவமாக இருக்கிறது. அங்கே நாங்கள் நினைக்கின்ற போல, நாங்கள் நினைப்பது போல நிச்சயமாக வெறும் தானாவீனா பூனாவின் ஆதரவாளர்களோ அல்லது அந்த அமைப்பை சேர்ந்தவர்களோ மாத்திரமல்ல, அங்கே வசதியற்றவர்கள், கப்பம் கொடுத்து வெளியே வர முடியாத வசதியற்றவர்களும், இப்படி கைது செய்யப்பட்டவர்களை வெளியே எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்வதற்கு ஆட்களும் இல்லாதவர்கள் தான் அதிகமாக அங்கே துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கே தானாவீனா பூனா இயக்கத்தில் முறையாக இயங்கியவர்கள் அவர்கள் ஒன்று போரிலே இறந்திருப்பார்கள் அல்லது அவர்கள் தப்பி ஓடியிருப்பார்கள். ஆனால் அங்கே உதவி செய்தவர்களும் அவர்களுக்கு ஆதரவு செலுத்தியவர்களும் மற்றும் தனிநபர் விரோதங்களாக பார்க்கப்பட்டவர்களும் தானாவீனா பூனாவுக்கு ஆதரவு செலுத்தியவர்களும் தான் அங்கே ஆதரவற்றவர்கள் அனாதையாக அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது. இந்த செய்தியை நாங்கள் ஒரு தானாவீனா பூனா இயக்கத்திற்கு எதிராக இராணுவ குழுவோடு இருந்து இயங்கிய அதன் பிற்பாடு நானும் ஒரு தமிழன் இப்படி இயங்குகின்றேனே என்ற ஒரு குற்ற உணர்வோடு கொழும்பு வந்து கொழும்பிலே இருந்து அவரை இராணுவம் தேடுகின்ற பொழுது மீண்டும் யாழ்ப்பாணத்திற்கு வந்து கடலூடாக இந்தியா வந்து இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு வந்த ஒருவர் தான் இந்த தகவல்களை எங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறார். அதே வேளையில் அவர் கூறியது தானாவீனா பூனா இயக்கத்துக்கு ஆதரவாளர்கள் மட்டுமல்ல, வசதி பதை படைத்த ஆதரவாளர்கள் பணத்தை கொடுத்து வெளியேறிவிட்டார்கள் என்றும், அங்கே புலனாய்வுத்துறையினால் இராணுவத்தினால் மறைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகின்ற பொழுது அவர்களை துப்புக்கு துலக்குவதும் அவர்களை இனம் காட்டுவதும் தமிழ் விடுதலை, அதாவது இலங்கை இராணுவத்தோடு புலனாய்வுத்துறையோடு சேர்ந்து இயங்கிய அந்த தமிழ் உதவியாளர்கள், அதாவது இலங்கை புலனாய்வுத்துறையோடு இயங்கியவர்களோடு இணைந்து இயங்கிய தமிழ் ஒட்டுக்குழுக்கள் என்று கூறப்படுகின்ற ஒட்டுக்குழுக்கள் என்று நாங்கள் கூறுகின்ற பொழுது புளொட் இயக்கமோ அல்லது EPDP மாத்திரமல்ல, இராணுவத்தோடு சேர்ந்து இயங்கிய இஸ்லாமிய தமிழர்கள், இஸ்லாமியர்கள் என்று இருதரப்பானவர்களும் அந்த இராணுவ புலனாய்வுத்துறையிலே பெரும்பாக ஒட்டுக்குழுக்கள் என்று கூறப்படுகின்ற EPRLFO அல்லது டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுடைய EPDPO புளொட்டோடு இருக்காதவர்களும் பலர் இராணுவத்தினுடைய புலனாய்வுத்துறையில் தமிழர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள் என்பதும் அவர் ஊடாகத்தான் அறியக்கூடியதாக இருந்தது. அவர்கள்தான் அதிகமாக ஒவ்வொரு சென்ட்ரி பாயிண்ட் படி ஒவ்வொரு இராணுவ கடவைகளிலேயும் மறைத்து அவர்களை பரிசோதித்து அவர்கள் ஐயப்பாடு இருந்தால் அவர்களுடைய அடையாள அட்டையை முதலில் பறித்து வைப்பார்களாம். அதன் பிற்பாடு அவர்கள் யாரென்று அணிந்து அன்று இரவு அந்த ஏரியாவில் போய் அவர்கள் எங்கேயோ ஒரு இடத்தில் தங்களுடைய தெரிந்த இடத்தில் அல்லது அந்த இராணுவ முகாமில் படுத்திருந்து அந்த இராணுவ முகாமில் இருந்து அவர்களை இரவு சென்று அவர்களை கடத்தி கொண்டு வருவார்களாம். கடத்தி கொண்டு வந்தால், அதாவது அவர்களுடைய அடையாள அட்டையை பறித்து வைப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த அடையாள அட்டையை கொடுத்தவர் அடுத்த நாள் உயிரோடு இருக்க மாட்டார் என்பது உறுதியாக சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த கடத்தல்களும் அந்த கைதுகளும் அந்த கொலைகளும் இருந்ததாக அந்த இலங்கை புலனாய்வுத்துறையோடு இருந்த ஒரு தமிழர் கூறிய தகவலாக இருந்தது. அவர் கூறுகின்ற பொழுது உண்மையிலேயே கண்ணீர் விட்டு விட்டார். தானும் தன்னால் முடிந்தவரை அதில் விட்டு விலக வேண்டும் என்று விலகிவிட்டேன், இருந்தாலும் நானும் அப்படியான செயல்களுக்கு உடந்தையாக இருந்திருக்கின்றேன், அதற்கான பாவத்தை நானும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று கண்ணீர் விட்டு கூறுவதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் அவரை முகம் காட்ட விரும்பவில்லை. அவர் குற்றம் செய்திருந்தாலும் அவர் நம்பி கூறிய சில விடயங்களை வெளியில கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் அவரிடத்தில் அணுகி பல காலங்களாக இந்த தகவல்களை பெறுவதற்கு மிகவும் கடினப்பட்டோம். அவர் மனம் உருகி கூறிய இந்த தகவல் சில வேளைகளில் நாங்கள் ஒலி ஒளி நாடாகவாக வைத்திருக்கின்றோம். சில வேளைகளில் அவர் சம்மதித்தாராக இருந்தால், இலங்கையிலே சுமூகமான நிலை ஏற்படுமாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்காக அந்த ஒலி ஒளி நாடா வை நாங்கள் தரலாம், தராமலும் விடலாம். அது தருவதால் எமக்கும் சட்ட சிக்கல் இருக்கிறது. அதனால் அதனை நாங்கள் நிச்சயமாக மூடி மறைப்போம். ஆனால் இந்த தகவல் முழுமையாக உங்களுக்கும் தெரியும். அங்கே இருக்கின்ற அயல் வீடுகளுக்கு, பிடிக்கப்பட்டவர்களுடைய அயல் வீடுகளுக்கும் தெரியும். அதிகமாக நாங்கள் இங்கே கூற எடுத்துக்கொண்ட விடயம், அங்கே இறக்கடிக்கப்பட்டவர்கள், இராணுவத்தினுடைய புலனாய்வுத்துறையினால் இறக்கடிக்கப்பட்டவர்கள் அனாதைகளாகவும் வறியவர்களாகவும் அவர்களுக்காக கப்பம் கொடுத்து அவர்களை வெளியே எடுக்க முடியாதவர்களும் தான் அதிகமாக இறக்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்றும் மறைமுகமாக பல உதவிகளை தானாவீனா பூனா இயக்கத்திற்கு செய்தவர்களும் அங்கே பலர் இறக்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க கூடிய விடயமாக இருக்கிறது. இந்த செம்மணி புதைகுழி என்பது தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகளாக வருகின்றன. அவ்வகையான அனைத்து எலும்புக்கூடுகளும் நாங்கள் செம்மணி புதைகுழியை தோன்றியவர்கள் கூறியதன்படி பெண்கள் ஆண்கள் அனைவரும் உடலிலே இருக்கின்ற எலும்புகள் முறிக்கப்பட்டும் உடைகள் இல்லாமலும் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. அப்படி நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இது கொல்லப்பட்டு உடனடியாக புதைக்கப்பட்டார்களா என்பது ஐயப்பாடு. கொல்லப்பட்டு சில வேளைகளிலே காம்பரா எனப்படுகின்ற அவர்களுடைய புலனாய்வுத்துறையினுடைய சடலங்கள் வைக்கின்ற இடத்தில் வைக்கப்பட்டு அதன் பிற்பாடு அதனை புதைத்திருக்கலாம். சில வேளைகளில் உடலங்கள் புழுப்பிடித்ததன் பிற்பாடும் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று ஒரு ஐயப்பாடு அனைவருடைய மனதிலே இருக்கிறது. ஆம், இதை பற்றி பேசுவதற்கு அரசாங்கம் என்பிபி அரசு தயாராக இருக்கிறது. என்பிபி அரசு புதைகுழியை தோண்டுவதற்கு மாத்திரமல்ல, புதைகுழிக்குள்ளே இருக்கின்ற மர்மங்களை தோண்டுவதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். அவர்களும் எவ்வளவு தூரம் இதற்கு அனுசரணை வழங்குவார்கள், இந்த உண்மையை வெளியே கொண்டு வருவார்கள் என்பதில் ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. காரணம், அதனை வெளியே கொண்டு வருகின்ற பொழுது பல புலனாய்வுத்துறையிலே இருந்தவர்கள், இப்பொழுதும் அந்த தவறை செய்தவர்கள் இருந்து கொண்டிருப்பவர்கள், அதிலே இராணுவ தளபதிகள், இராணுவ சிப்பாய் பலருக்கு தண்டனைகள் கொடுக்க வேண்டிய நிர்பந்த சூழல் ஏற்படும் என்பதற்காக இந்த புதைகுழிக்குள்ளே இருக்கின்ற உடலங்களை, எலும்புக்கூடுகளை அகற்றிவிட்டு இந்த உண்மைகளை சில வேளைகளில் இந்த புதைகுழிக்குள்ளே புதைக்கின்ற அளவிற்கு சில வேளைகளில் அவர்களுக்கு நிர்பந்தம் ஏற்படலாம். ஆனால் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் இதை கொலை செய்தவர்கள், இதற்கு உடந்தையாக இருந்தவர்கள், அந்த புலனாய்வுத்துறையிலே வேலை செய்த தமிழர்கள், இணைந்து செயலாற்றியவர்கள், அவர்களை காட்டிக் கொடுத்தவர்கள், கொலை செய்தவர்கள், இவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பது நாங்கள் கூற முடியாது. ஆனால் இறக்கடிக்கப்பட்ட உடலங்களை கிண்டி எடுக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையில் அந்த உண்மைகள் நிச்சயமாக அந்த அந்த கிடங்குகளை, அந்த குழிகளை மூடுவது போல அந்த உண்மைகளும் அங்கே மூடி மறைக்கப்படும் என்பதற்கு பல சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அனுரா அரசு அங்கே புதைக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கூறுமா அல்லது நீதியை அதே குழியில் போட்டு புதைக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆம், Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள் தொடர்ந்து. இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.